வணக்கம், இந்திரா கிச்சன்லேருந்து இந்திராமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ரம்பூட்டான் பழத்துலேருந்து ஒரு ஊறுகாய் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது ரம்பூட்டான் பழங்க. இது உரிச்சிட்டு நம்ம நொங்கு சொல்ல மாதிரி இருக்கும், அப்படியே சாப்பிட்டுட்டு இந்த கொட்டையை போட்டுருவாங்க. இதில் வந்து நல்லா ஊறுகாய் செய்யலாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாய் செம்ம சூப்பராக இருக்கும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இதை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. பாதி உரிச்சிட்டேன், இந்த இருக்குது. உரிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துடணுங்க விதை எல்லாமே. வாங்க எப்படி உரிக்கிறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக அப்படி குத்தி விட்டுக்கோங்க. கத்தினால் அப்படி கிழிச்சிட்டு இந்த மாதிரி உரிச்சிருங்க. இந்த லெமன் வந்து எதுக்குன்னா ஊறுகாயில் பிழிஞ்சு விடணுங்க. தாளிச்சிட்டு பிழிஞ்சு விடணும், சாறு சாறு விடணும். ஒரு ஒன்றரை ஸ்பூனு சாறு விட்டால் போதும் இந்த அளவுக்கு. இது கால் கிலோ பழம். இது வந்து எல்லோரும் சாப்பிட்லாங்க, வயசானவங்க குழந்தைங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஆனால் வந்து மாசமாக இருக்கிறவங்க மட்டும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க மட்டும் சாப்பிடக்கூடாது. குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்க சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் நாள் பொறுத்து சாப்பிட்டுக்கலாம். குழந்தை பெருசாக ஒட்டி அந்த குழந்தை வந்து சாப்பிட்ற பக்குவம் வர ஒட்டி நம்ம தாய்ப்பால் கொடுக்குற வரைக்கும் நம்ம சாப்பிடக்கூடாது. தோல் ஆனால் நிறைய போயிடும். நல்லா ஊறுகாய் வந்து நல்லா வித்தியாசமாக நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம மாங்காய் நெல்லிக்காய் அது மாதிரி இதில் ஊறுகாய் செஞ்சு பார்த்துருக்கோம். இப்போ இதை வந்து எப்படி உரிக்கணும்னு காமிக்கிறேன். கையை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் பண்ணுங்க. இதையும் இந்த மாதிரி இப்படி லைட்டாக கீரல் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துருங்க. கொஞ்சம் எடுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பொறுமையாக எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்படி வச்சுருங்க. இதே மாதிரி எல்லாம் உரிச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எப்படி ஊறுகாய் செய்கிறதுன்னு.
இப்போ பாருங்கள், இதுக்கு தே இது வந்து நல்லா உரித்து எடுத்தாச்சுங்க. இது அப்படியே முழுசாகவும் போட்டுக்கலாம், ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இது வதங்கும் போதே வதங்கிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஊறிடும். இப்போ வந்து ஒரு லெமன் இதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது அப்புறம் புழிஞ்சு விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் வந்து கடுகு. நல்லா வர சட்டியில் வந்து நல்லா வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து பொடி பண்ணணும். பொடி பண்ணி லாஸ்ட்டாக தூ இறக்க போகும்போது ஊறுகாய் இற தாளித்து இறக்கும்போது தூவிக்கலாம். இது வந்து கார மிளகா பொடிங்க, தனி மிளகாத்தூள். இது வந்து காஷ்மீர் தூள். இது வந்து ஒன்றரை ஸ்பூனு, இது ஒரு ஒரு டீஸ்பூனு. உப்பு வந்து ஒரு டீஸ்பூன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த கடுகு வெந்தயம் வந்து இந்த மாதிரி உரலில் போட்டுடலாங்க. உரலில் போட்டு நல்லா பொடி பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றி வறுக்கக்கூடாது, சும்மாவே வறுத்துடணும் அப்படியே வர சட்டியில். இந்த வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி வந்து அம்மி இருந்தாலும் அதில் நுணுக்கி போடுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி உரல், சின்ன உரல் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நுணுக்கி போட்டுருக்காங்க. அந்த போதும், இந்த மாதிரி இருந்தால் போதும். நொர நொரணும். நம்ம சின்ன ரவையை விட கொஞ்சம் நைஸாக இருந்தால் போதும், ரொம்பவும் வலுவலுன்னு நுணுக்கக்கூடாது, போதும். வாங்க இப்போ தாளிச்சிடலாம் ஊறுகாய். அடுப்பு பற்ற வச்சாச்சு. நல்லா சுத்தமான அந்த மாதிரி நல்லா கடாய் வச்சுக்கோங்க, கனமான கடாயியாக. இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த ஒரு அஞ்சு அஞ்சு டீஸ்பூன் அளவு விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. வெறும் கடுகு தான் போடணும், உளுந்து போடக்கூடாது. நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் வந்து நல்லா ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தூள் பெருங்காயம் போடுறேன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா பொரிச்சிட்டு இந்த இப்போ வந்து இது போட்டுக்கலாங்க, இந்த பழத்தை போட்டுடலாம். இப்போ இது ஒரு வதக்கு வதக்குன உடனே நம்மளுக்கு இந்த மிளகா பொடி, உப்பு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது வந்து தனி மிளகாத்தூள், காரமாக இருக்கிறது சில்லி தூள் மட்டும். இது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள், இது உப்பு, மூணையும் சேர்த்துடலாம்.
இந்த ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வித்தியாசமாக நல்லா இருக்குங்க. இது வந்து வாசனை தூக்கு. வெந்தயமும் கடுகும் பொடிச்சு வச்சு பொடிச்சு நுணுக்கி வச்சுருக்கோம்ல வறுத்து, அதை போட்டுக்கலாம். வெந்தயம் கடுகு வறுத்து நுணுக்கி வச்ச பொடியை போட்டுக்கலாம். இப்போ இந்த லெமனை வந்து புளிஞ்சிடலாங்க. ஏன்னா கொட்டை விழுகாத அளவுக்கு புளிஞ்சிடறோம். இந்த லெமன் எதுக்கு சேர்க்குறேன்னா கெடாமல் இருக்கும் ஊறுகாய். நம்ம வினிகர் சேர்க்குறத விட இந்த மாதிரி லெமன் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கெடாது ஊறுகாய். லெமன் உடம்புக்கும் ஒன்றும் பண்ணாது. ஒரு லெமன் சேர்த்துடலாம். கிண்டும் போதே அப்படியே சாப்பிட்லாமான்னு தோணுது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. உங்களுக்கும் இந்த பழம் வந்து கிடச்சதுன்னா இதே மாதிரி செஞ்சு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டு சாப்பிட்லாங்க. இது நல்லா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கூட மூணு மாதம் கூட வருங்க. நம்ம செய்கிறத பொறுத்து தான் இருக்குது. நம்ம கைப்படாமல் வச்சுக்கணும் சுத்தமாக. வெளியில் வச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு வச்சுக்கலாங்க. வெளியில் வச்சிங்கன்னா வெயிலில் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெயிலில் வச்சு வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது வதங்கட்டும், இறக்கும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ரம்பூட்டான் ஊறுகாய் சூப்பராக இருக்குது. ரம்பூட்டான் பழம் ஊறுகாய் எவ்வளோ செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். அந்த நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா அந்த தொக்கு மாதிரி வரணும். அடி பிடிக்காமல் இந்த மாதிரி கிண்டணும். இந்த ஊறுகாய் கெடவே கெடாதுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இனிப்பு புளிப்பு காரம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், மாற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், அடி பிடிக்காமல் வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுங்க.
இது அப்படியே கழுவி ஊற்றிடாதீங்க. இதில் ஒரு ரெண்டு டீ ரெண்டு கைப்பிடி அளவு சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் பிசைஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரம்பூட்டான் பழம் ஊறுகாய் ரெடி. இதே மாதிரி இந்த அளவுகளோடு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ சாதமும் பிசைஞ்சு காமிச்சிடுறேன் பாருங்கள். இப்போ ரெண்டு கைப்பிடி த அளவு சாதம் போட்டிருக்கேங்க. இதெல்லாம் வலிச்சு விட்ருங்க. கையை நல்லா கழுவி தொடச்சிட்டு கையில் பிசைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அருமையாக வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி விரவி ஒரு அப்பளம் கிப்பளம் கூட பிள்ளைங்களுக்கு அப்பளம் வத்தல் ஏதாவது இப்போ வச்சு கொடுத்து விட்றலாம். ஒரு காய் பொரியல், திடீர்னு பசங்களுக்கு சாதம் கட்டுறதுக்கு குழம்பு வைக்கிறது எதுவுமே காய் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தோன்னா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் என்ன கலராக இருக்குது பாருங்கள் அந்த ஊறுகாய். நல்ல நெய் அதுவும். இது அப்படியே ஒரு பாட்டிலில் நான் வந்து கிண்ணத்தில் வச்சுருக்கேன். அப்புறமா அதை நல்லா ஆற விட்டுட்டு பாட்டிலில் போட்டு வச்சுருவேங்க. அது மாதிரி போட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்ல இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு செம்மையாக இருக்குதுங்க. இந்த ஊறுகாய் வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இதே அளவுகளோட உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.